நாம் எல்லோரும் இந்தி பேசக்கூடியவர்களாக இருந்திருந்தால், இந்தி தெரிந்தவர்களாக மாறியிருந்தால் தமிழ்நாட்டிலே அவர் இரண்டே இரண்டு பொதுக்கூட்டத்தில் நம்மை வீழ்த்தியிருப்பார். ஒரு பொதுக்கூட்டமே போதும். மோடி வந்து ஒரே ஒரு பொதுக்கூட்டத்தில் ஒரு மணி நேரம் கையை காலை அசைத்து அந்த இந்தியிலே பேசியிருந்தால் தமிழ்நாட்டு மக்கள் வாய் பிளந்து மெய் மறந்து வீழ்ந்திருப்பார்கள்.
பார்லிமெண்ட்ல பேசணும்னா முதல்ல ரெண்டு லாங்குவேஜ் தெரியணும். ஒன்று ஹிந்தி தெரியணும். தெரியாத காக்கா போக்கான்னு பேசக்கூடாது. அவனை எல்லாரும் அவன் தெரியும். இன்னொன்று இங்கிலீஷ் தெரியணும்.
நாம் எந்த மொழிக்கும் எதிரி அல்ல, இந்தி மொழியும் நமக்கு எதிரி அல்ல. அதை யாரு விரும்புறாங்களோ அவங்க இந்தி பிரச்சார சபாவில் போய் அல்லது கேவி பள்ளியிலோ இல்ல வேற வகையிலோ படிக்கிறத Tamil Nadu ஒருபோதும் தடுத்ததில்லை, தடுக்க போவதும் இல்லை.
ஹரி ஓம் மகா கால். அண்மையில் வடநாட்டிலிருந்து நாகா பாபா சென்னை வந்திருக்கிற போது சந்திக்க நேர்ந்தது. அவர் என்னுடைய தாடியிலிருந்து பூ எடுத்தார். ஒரு விதத்தில் அப்படி உருவினார், தண்ணீராக கொட்டியது. எனக்கு கேட்கணும்னு மனசில் இருக்கு, நீங்கள் சாமி தாடியிலிருந்து பூவெல்லாம் எடுக்கிறீங்க, பணமாக எடுக்கப்படாதா? அதிலிருந்து தங்கத்தை எடுக்கக்கூடாதா? நீங்கள் செய்வது ஒரு வித்தையா? இது என்ன சக்தி இது என்று கேட்கணும், அவரிடம் வாதம் புரிய வேண்டும் என்கிற எண்ணம் ஏற்படுது. ஆனால் மொழி பிரச்சனை. அவருக்கு ஹிந்தி தெரியுது, நமக்கு தெரியல. ஒரு மொழியை நாம் அறிந்திருக்குமே ஆனால் சரி, இப்போ இந்த வயசுல அதை நம்ம அறிந்து கொள்ளலாம் என்று முயற்சிக்கிற போது பிஞ்சில் வளைவது போல இப்போ முடியுமா? இப்போ சாத்தியக்குறைவா இருக்கு. இப்போ ரொம்ப கடினமாக இருக்கிறது. எம்மை போன்று பலரும் இந்த உணர்வை பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். மத்திய அரசில் வேலை செய்யக்கூடிய சில நண்பர்கள், பெரும் வியாபாரிகளாக இந்தியா முழுதும் சென்று வணிகம் புரியக்கூடிய நண்பர்கள், இந்த ஹிந்தி தெரியாம நான் ரொம்ப போராடுறேங்க, என்னுடைய வளர்ச்சிக்கு அது பெரிதா உதவி இருக்கும், அதை நான் கத்துக்காம விட்டுட்டேன் என்று வருத்தப்படுபவர்களை நான் எதிர்கொண்டிருக்கேன். இதெல்லாம் யதார்த்தம், அரசியலுக்கு அப்பாற்பட்ட விஷயம் இது. இன்னைக்கு சென்னையில் ரிச்சி ஸ்ட்ரீட்ல ஒரு பெரிய வணிகம் நடக்கிறது. அந்த வணிகம் ஒரு குறிப்பிட்ட சாரார் கையில் இருக்குன்னா என்ன காரணம்? வடநாட்டிலிருந்து அந்த பொருட்களை வாங்கி இங்கே வியாபாரம் பண்றாங்க. அவர்களுக்கான அந்த தொடர்பு விஷயமாக முதலில் இருப்பது என்ன? மொழி தான். இந்த மொழியை அறியாத பல வணிகர்கள் அங்கு போக முடியாம இங்க இருக்கிறவங்கள்ட்ட வாங்குறாங்க. இப்ப வடநாட்டு தொழிலாளிகள் இங்க நிறைய பேர் வேலை செய்யறான், லட்சக்கணக்கு கோடிக்கணக்கு என்று சொல்கிறார்கள். அவன் நம்ம ஊர்ல உற்பத்தி செய்யற பீடியை அவன் புகைப்பது இல்லை. இதை சென்னையில் இருக்கிற ஒரு வியாபாரி, ஒரு பாய் கவனிக்கிறார். அவர் கடை வச்சிருக்கிறார். அவர் நம்ம ஊர்ல தயாரிக்கப்படுற பீடியை கொடுக்கிறாரு.
இது வேணான்னு அவன் சொல்கிறான். அவன் வந்து ஒரு பீடி பாக்கெட்டை காட்டுறான். அது வந்து ஹிந்தியில் எழுதியிருக்கு, அந்த வடநாட்டில் தயாரிக்கப்படுற பீடி. இந்த பீடி கிடைக்குமான்னு கேட்குறான். அந்த வியாபாரிக்கு ஹிந்தியும் தெரியும் உருதும் தெரியும். அந்த பீடி கட்டை வாங்கினாரு, அதில் இருக்கிற முகவரியை படித்தார். நேரடியாக அந்த வடநாட்டுக்கு போறார். போய் ஒரு பெரிய ரூபாயை கட்டி ஒரு பெரிய அளவில் அந்த பீடியை கொள்முதல் பண்றார். தொடர்ச்சியாக ஒரு வணிக தொடர்பை பேசிக்கிறார். நான் பணம் அனுப்புகிறேன், நீ பீடி அனுப்புற. சென்னையில் கிட்டத்தட்ட ஒரு 100, 150, 200 கடைகளுக்கு மேலே இந்த வடநாட்டுக்காரர்களுக்காக வியாபாரம் நடக்கிற பல இடங்கள் இருக்கு. அவர்களுக்கு அந்த பீடியை சப்ளை செய்கிற ஒரு பெரும் வியாபாரியாக அவர் மாறிட்டார். ஒரு மொழியை கூடுதலாக அறிகிற போது அது பலவிதமான வாசற் கதவுகளை திறந்து வைக்கிறது. இப்போ நீங்கள் மத்திய அரசுல பணிக்கு போறீங்க, மாறுதலுக்கு உட்பட்ட பணி. ஒரு ஹிந்தி இயற்கையில் உங்களுக்கு எழுத படிக்க தெரிஞ்சிருந்ததுன்னா சர்வசாதாரணமாக நீங்கள் எந்த மாநிலத்துக்கும் போயிட்டே இருப்பீங்க. உங்களுக்கு ஒரு மன சங்கடம் ஏற்படவே ஏற்படாது. இது மாதிரி எண்ணற்ற விஷயங்களை அனுபவம் வாய்ந்தவர்கள் சொல்றாங்க. அப்படியான அனுபவத்தை பெற்றிருக்கக்கூடியவர்கள், அந்த அனுபவத்தை பெற்று அந்த ஆலோசனை பெறக்கூடியவர்கள் என்ன செய்கிறாங்க, தங்கள் வீட்டு பிள்ளைகளை தயங்காம ஏதோ ஒரு வழியில ஹிந்தி படிக்கும்படி செய்து விடுகிறார். இந்த ஹிந்தி தெரியாது போடா, ஹிந்திக்கு எதிரான ஒரு பிரச்சாரம், அந்த ஹிந்தியை வைத்து ஒரு பெரிய அரசியல் நம்முடைய மாநிலத்தில் நெடுங்காலமாக நடக்குது. அதை ஆதரிப்போர் எதிர்ப்போர் என்று இரு பிரிவினர் இருக்கிறாங்க. இப்போ ஹிந்தி தனிப்பட்ட முறையில் யார் வேணாலும் படிச்சீங்கப்பா, யார் வேணாலும் முன்னேறிக்கிங்க, உங்களை யாரும் தடுக்கலைங்கிறத அரசியல் ரீதியாக உள்ளவர்கள் தெரிவிக்கிறாங்க.
நாம் எந்த மொழிக்கும் எதிரி அல்ல. இந்தி மொழியும் நமக்கு எதிரி அல்ல. அதை யாரு விரும்புறாங்களோ அவங்க இந்தி பிரச்சார சபாவில் போய் அல்லது கேவி பள்ளியிலோ இல்ல வேற வகையிலோ படிக்கிறத Tamil Nadu ஒருபோதும் தடுத்ததில்லை, தடுக்க போவதும் இல்லை.
அதனால் அவங்கள நாம் வந்து உன்னால தான் நான் கெட்டு போயிட்டேன்னு யாரும் சொல்ல முடியாது. உனக்கு முடியும்னா நீ படிச்சுக்கப்பான்னு சொல்லிட்டாங்க. அதனால் இப்பையும் எனக்கு ஹிந்தி தெரியாதனால நான் சில இழப்புகளை எதிர்கொண்டேன்னு நினைப்பதற்கு நான் யாரையும் குற்றம் சொல்ல முடியாது. எனக்கு திறமை பத்தலைன்னு தான் நான் இப்போ நினச்சிக்கிறேன். போதுமான விழிப்புணர்வு திறமையும் நமக்கு இல்லை, அதனால நம்ம பின்தங்கி நிற்கிறோம் அப்படின்னு நான் நினச்சிக்கிறேன். சில அரசியலில் ஹிந்திக்கு எதிராக பேசுகிறவர்கள் சில நேரங்களில் தங்களை மறந்து சில விஷயங்கள் பேசுறாங்க. அதை கவனிக்கும் போது ரொம்ப சுவையாகவும் நகைப்பாவுமே இருக்கு. நல்ல வேளை தமிழ்நாட்டு ஜனங்களுக்கு ஹிந்தி தெரியாம போச்சு. தெரிஞ்சிருந்ததுன்னா மோடி ஒரே ஒரு மீட்டிங் போட்டு மொத்த மக்களையும் தன் பக்கம் சாய்த்து பெரும் வெற்றி அடைந்திருப்பார். தமிழ்நாட்டில் இருக்கிற 40 எம்பியும் bjp கூட்டணிக்கு போயிருக்குங்க. அவருடைய வசீகரமான ஹிந்தி பேச்சுக்கு நம்ம நாட்டு ஜனங்களும் மதிமயங்கி இருப்பாங்க. ஹிந்தி தெரியாததுனால தப்பிச்சிட்டோம் bjp இருந்துன்னு சொல்றார்.
நாம் எல்லோரும் இந்தி பேசக்கூடியவர்களாக இருந்திருந்தால், இந்தி தெரிந்தவர்களாக மாறியிருந்தால் தமிழ்நாட்டிலே அவர் இரண்டே இரண்டு பொதுக்கூட்டத்தில் நம்மை வீழ்த்தியிருப்பார். நல்ல வேளை நமக்கு இந்தி தெரியாததால் அவருடைய வாய்ஜம்பம் தமிழ்நாட்டில் பலிக்கவில்லை. அவர் தமிழ் கற்று என்றைக்கு நம்மிடத்திலே வந்து தமிழில் நம்மை பேசி மயக்கப் போகிறார். அதுதான் சிக்கல். மோடி தமிழ்நாட்டிலே வெற்றி பெற முடியாமல் போனதற்கு காரணம் தமிழகத்தின் தனித்துவம் தான், தமிழ் காப்பாற்றப்பட்டதுதான், இந்தி தடுக்கப்பட்டதுதான், நம்முடைய அடையாளம் பாதுகாக்கப்பட்டதுதான். இல்லை என்றால் ஒரு பொதுக்கூட்டமே போதும். மோடி வந்து ஒரே ஒரு பொதுக்கூட்டத்தில் ஒரு மணி நேரம் கையை காலை அசைத்து அந்த இந்தியிலே பேசியிருந்தால் தமிழ்நாட்டு மக்கள் வாய் பிளந்து மெய் மறந்து வீழ்ந்திருப்பார்கள்.
இங்கே திருமாவளவன் குறிப்பிடுகிறார், நல்ல வேளை தமிழ்நாட்டு ஜனங்களுக்கு ஹிந்தி தெரியல, நாமெல்லாம் தப்பிச்சோங்கிற மாதிரி சந்தோஷப்படுகிறார். நான் அவரை பார்த்து வருத்தப்படுகிறேன். அந்த இந்திய உங்களுக்கு தெரிந்திருந்தால், உங்களிடம் இருக்கிற அந்த அரசியல் ஞானத்திற்கு, உங்களுடைய பேச்சாற்றலுக்கு, இத்தனை ஆண்டுகால அனுபவத்திற்கு நீங்கள் இந்தியை கற்றறிந்து அதில் ஓர் பேச்சாற்றலை வளர்த்திருப்பீர்களே ஆனால், இந்த தேசம் முழுதுக்கும் அறியப்பட்டிருக்கிற ஒரு அசாத்தியமான செல்வாக்கு மிகுந்த அந்த அம்பேத்கரனுடைய வரிசையில் வரக்கூடிய ஒரு வாரிசு தலைவர்களுக்கு இணையாக போற்றத்தக்கவராக நீங்க ஒருவேளை வந்திருக்கலாமே. ஹிந்தி தெரிந்து கொள்வது சாமானியர்களை விட, வியாபாரிகளை விட அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒன்று. அரசியல்ல தான் நான் என் வாழ்க்கை இருக்கு, அரசியல்ல தான் நான் ஈடுபட போறேன், என்னுடைய எதிர்கால இலக்கு எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும், இந்த தேசத்தினுடைய ஒரு முக்கியமான மந்திரியாக மாறணும்னு இளமை காலத்தில் யாருக்காவது இலக்கு இருக்குமே ஆனால் அவர்கள் கட்டாயம் பயில வேண்டிய ஒரு மொழி ஹிந்தி.
ஹிந்தியினுடைய அவசியம் எத்தகையது என்பதை நாம பேசுவதை விட அரசியல்ல பழுத்த ஞானமும் அனுபவம் பெற்றிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்கள் ஒரு மேடையில் சொல்றார். அதை கேளுங்க. இப்போ
பார்லிமெண்ட்ல பேசணும்னா முதல்ல ரெண்டு லாங்குவேஜ் தெரியணும். ஒன்று ஹிந்தி தெரியணும். தெரியாத காக்கா போக்கான்னு பேசக்கூடாது, அவனை எல்லாரும் அவன் தெரியும். இன்னொன்று இங்கிலீஷ் தெரியணும். இந்த ரெண்டும் தெரியலன்னு வச்சுக்கோ, ஜெயிச்சு போறான்னு வச்சுக்கோ. ஏன் சார் இப்படியே இவ்வளோ தூரத்துக்கு கட்டியிருக்கானே, இதுக்கு எப்படி வரிப்பா? என்ன ஒரு தூலம் இல்லை, ஒன்றும் இல்லை, என்ன வெள்ளக்காரன் கட்ட பரவாயில்ல, அதை விட கட்டணும். போலாமா காபி குடிக்கிறதுக்கு? என்ன பேசுறாங்க, என்ன பேசி போய் போறா வாடா, நாம் இல்லாதானே நடக்குவது பாவம். அப்புறம் என்ன, ஹலோ ஊர்ல என்ன பண்றீங்க? ஏடா சேடை வைக்கலன்னு உங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா, நான் நாளைக்கு வரேன். இதுதான் அந்த எம்பி. அங்க போனா ரெண்டு தெரியணும்.
எம்பியா ஒருத்தன் டெல்லிக்கு போகணுன்னா அவனுக்கு ரெண்டு மொழி தெரிஞ்சிருக்கணும்ப்பா. ஒன்று ஹிந்தி அல்லது இங்கிலீஷு. ரெண்டும் தெரிலன்னா அங்கே போய் மேலே அண்ணாந்து பார்த்துட்டு காஃபி சாப்பிட்டு தான்ப்பா வரலாம், மோட்டுவாய வெறிக்க பார்த்தவனாகத்தான் இருப்பான் அப்படின்னு தெளிவாக சொல்றார். இந்தியாவில் ஒரு மிக நீண்ட பழுத்து முதிர்ந்த ஒரு அரசியல் ஞானியுமாக கருதப்படுகிற போற்றப்படுகிற கலைஞர் அவர்கள் ஒருவேளை தமிழில் அவருக்கு இருந்த புலமையில சரிபாதி ஹிந்தியில் இருந்திருந்ததுன்னா அவர் இந்த தேசத்தினுடைய பிரதமரா சில முறை அமர்ந்திருப்பார். அவருக்கு இருந்த நீண்ட நெடிய ஆயுள்ல அவரால் அதை சாதித்திருக்க முடியும். இங்கே எதிர்கட்சியாக இருக்கிற நேரங்கள் எல்லாம் அவர் எம்பி ஆகி அங்கே போய் தன்னுடைய அற்புதமான உரைகளை நிகழ்த்தி ஒரு பெரும் வசீகரத்தை அவரால் செய்து எங்கேயோ மாறி போயிருக்கும். தமிழ்நாட்டிலிருந்து ஒரு அரசியல்ல பழுத்த புடம் போட்ட எண்ணற்றோர் எட்டிய உயரம் ரொம்ப ரொம்ப குறைவு. தமிழ்நாட்டில் அதிகபட்சமாக ஒரு மந்திரியாவோ எம்எல்ஏவோ எம்பியாவோ ஆகி அதோட முடிந்து போனவர்களாக இருக்கிறார்கள். இந்த பரந்து விரிந்த தேசத்தில் ஒரு பெரிய நிலைக்கு வர வேண்டியவர்கள் அதற்கான எண்ணற்ற தகுதிகள் இருந்தும் கூட இந்த மொழியறியா விஷயத்தினால முன்னேறி போக முடியாமல் வீழ்ந்தவர்கள் ஏராளம்.
ஆனால் சில பல வெற்றிகளுக்கும் சில பல வியாபார வாய்ப்புகளுக்கும் சில பல முன்னேற்றங்களுக்கும் இந்தியா முழுமைக்கும் இன்றைக்கு ஒரு நிர்வாக மொழி போல வளர்ந்திருக்கிற அந்த ஹிந்தியை எழுத படிக்க தெரிந்திருப்பவர்கள் எளிதில் அந்த வளர்ச்சியை பெறுவார்கள் என்பதுதான் யதார்த்தம். மத்திய அரசினுடைய அனைத்து ஆவணங்கள்லையும் அதனுடைய வழிகாட்டுதல்கள்லையும் பயணங்கள்லையும் இருமொழியாக இந்தியும் ஆங்கிலமும் தான் இடம்பெற்று. தனிப்பட்ட முறையில் நமக்கு ஒரு விதண்டாவாதம் வெறுப்புணர்ச்சியின் காரணமாக நாம் ஒதுக்கி வைத்தாலும் ஒன்றை கூடுதலாக கற்றுக்கொள்வது எந்த வகையிலும் கெட்டுப்போகாது. அது ஒரு ஏற்றத்தையும் வெற்றியும் தரக்கூடியதாகத்தான் இருக்கும். இந்த தமிழ் மொழி என்பது விஞ்ஞான மொழி அல்ல, அது ஒரு மெய்ஞான மொழி. சமஸ்கிருதத்தை தேவ பாஷைன்னு சொல்வது போல தமிழ் மொழியை ஞான பாஷைன்னு சொல்லணும். அந்த தமிழ் போதித்திருக்கிற அந்த மொழியினால் ஏற்றப்பட்டிருக்கிற ஏடுகள் என்ன போதிக்கிறது, அதிலிருந்து நாம் பெற்றிருப்பது என்ன? எண்ணற்ற நீதிநெறி நூல்கள், ஞான பாடங்கள், வாழ்வியல் பாடங்கள், வைத்திய சுவடுகள், ஜோதிட சாஸ்திரங்கள், மாந்திரிக சாஸ்திரங்கள், மனித வாழ்வினுடைய தத்துவார்த்த உண்மைகள், மெய்ஞானத்தை போதிக்கிற ஒன்றாகத்தான் நம்முடைய தமிழ் மொழி நீண்டு பறந்து விளங்கி இருக்கிறது. அது ஒரு ஞானத்தினுடைய அடையாளம். சித்தர் பாடல்கள், சித்தர்கள் தந்திருக்கிற பல சூட்சமங்கள் எதுவுமே நாம் எடுத்ததும் படிக்கிற போது ஒரு பொருள்ல இருக்கும், மறைபொருளாக மற்றொன்று போதிக்கப்பட்டிருக்கும். ஒன்றை மறைத்து மேலே ஒன்றை சொல்லியிருப்பார்கள். பெரும் ஞானவான் புரிந்து கொள்ள வேண்டும். ஆசாபாசம் நிறைந்த சாதாரண மானுடர்கள் இதை கற்று வித்தையாக மாற்றி விற்றுவிடக்கூடாதுங்கிற நோக்கத்தோடு எழுதப்பட்டவைகளாகெல்லாம் இருக்கிறது. அந்த தமிழ் மொழி தந்திருக்கிற எண்ணற்ற செல்வ களஞ்சியம் இருக்க, ஞான களஞ்சியம் இருக்க, அதை அனைத்தையும் அறிந்து கொள்வதற்கு ஒரு மானுடனுக்கு ஒரு ஜென்மா பத்தாது. ஒரு 300 ஆண்டுகள் தொடர்ந்து உயிரோடு இருக்கணும். அப்பதான் அவன் இதனுடைய முழுமையை அறிய முடியும். அதனுடைய இலக்கண கட்டமைப்புகள், அதனுடைய ஆழமான நுணுக்கங்கள். இப்ப இருக்கிற தலைமுறையில தமிழ் பேச எழுத தெரிந்தவர்கள 80 விழுக்காட்டினர் பிழை இல்லாமல் எழுத முடியுமான்னா முடியாது.
நடைமுறை சொற்களை தாண்டி கொஞ்சம் பழமையான சொற்கள். தியாகராஜ பாகவதர் நடித்த ஒரு பழைய கால கருப்பு வெள்ளை திரைப்படத்தை பார்த்து படம் எப்படின்னு கேட்டால் பக்கத்தில் ஒரு மொழிபெயர்ப்பாளர் இருந்தால் தான் படம் புரியும்னு சொல்கிற காலத்தில் இந்த தலைமுறை இருக்கு. ஏன்பா உனக்கு தான் தமிழ் தெரியுமே, தமிழ் படம் தானே, உனக்கு புரியலையான்னு கேட்கணும். அப்படி இருக்கு. ஒரு பெரிய ஒரு ஞான களஞ்சியம் அது. ஆனால் அது போதித்தது ஃபுல்லாக மெய்ஞானம், விஞ்ஞானம் இல்லை. பக்தி இலக்கியங்களுடைய ஒரு பெரும் பெட்டகம். தமிழ் வளர வேண்டும் என்கிற ஒரு நோக்கம் யாருக்கேனும் உண்மையாக இருக்கும் என்றால் பக்தி வளர வேண்டும். பக்தி போற்றுதல்கள் வளர வளர தமிழ் இலக்கியங்கள் வளர்ந்தோங்கும். நான் தமிழை வளர்க்க வேண்டும் என விரும்புகிறேன் யார் சொன்னாலும் முதல்ல அவங்க பக்தியை வளர்க்க வேண்டும், தெய்வீகத்தை போற்ற வேண்டும், ஆராதிக்க வேண்டும். ஆண்டாள் பாசுரம் என்ன மொழி ஹிந்தியில எழுதியிருக்கிறாங்க, அது எத்தனை ரசம் பொருந்தியது, சுவை பொருந்தியது. அந்த மொழியினுடைய பேராற்றலை நாம் நெடுங்காலத்துக்கு கடத்தி கொண்டு போக வேண்டும் என்றால் அந்த இலக்கியம் பேசுகிற கருப்பொருளை நாம் கொண்டாடுவதன் மூலமாகத்தான் அதை சாத்தியப்படுத்த முடியும். ஆழமான இறை நம்பிக்கை வளர்கிற போது அதோடு பின்னி பிணைந்து தமிழ் மொழி செழித்தோங்கும், வளர்ந்தோங்கும். வாழ்க தமிழ். ஹரி ஓம் மகா.